பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாலே சில வழக்குகளை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தவெக தலைவர் vijay திருவாரூருக்கு வந்தார் பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா கிரேன் மூலிமா ஒரு பிரம்மாண்டமான மாலையை அவருக்கு போட்டுக்கிறாங்க. அதுக்காக அவங்க நாலு பேர் மேலே வழக்கு போட்டுக்கிறாங்க. எதனால் அப்படின்னா, அதாவது தவெக தலைவர் vijay திருவாரூருக்கு வந்தார். சரி அவரை வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் தூவிலாம் வர வச்சாங்க. அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி நம்ம தலைவருக்கு பிரம்மாண்டமான மாலையை போட்டு வர வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிரேன் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறாரு. அது மூலிமா தலைவருக்கு மாலையும் போட்டார். ஆனால் அது பார்த்திங்கன்னா முறையாக பெர்மிஷன் வாங்கலை, இது பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கிற வகையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட செயலாளர் மேலேயும் அந்த கிரேன் ஓனர் மேலேயும் இன்னும் ரெண்டு பேர் மேலேயும் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நம்ம நாகையிலையும் திருவாரூர்லேயும் vijay பேசின பேச்சுக்கு இப்போ தான் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவங்களும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நாகூர் அன்னூர் மருத்துவமனையில் பிரசவ மருத்துவர்களே இல்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டியிருப்பார். அதுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அதாவது vijay பார்த்தீங்கன்னா யாரோ எழுதி கொடுத்து அதை அப்படியே பேசுகிறாரு, அவர் மொதல் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்கட்டும், அதுக்கப்புறமேட்டு பேசட்டும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. அடுத்து சபாநாயகர் ஒரு கருத்து சொல்லிக்கிறாரு. அதாவது நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, அவரோட பேச்சில் அகந்தை ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு சிஎம்மை அங்கிள் சார்னு சொல்லி கூப்பிட்றாரு, எந்த தைரியத்தில் இந்த அகந்தை வந்துச்சுன்னு தெரியல, இதுக்கெல்லாம் காரணம் ஒன்றிய அரசு தான். அதாவது அமித்ஷா பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட vijay கட்சி ஆரம்பிக்க சொன்னதாகவும், vijay தரப்பு கேட்காமலேயே ஒன்றிய அரசு ஒய் பாதுகாப்பு கொடுத்ததாகவும் அவருக்குன்னு தனி ஃப்ளைட்டு கொடுத்ததாகவும் ஒரு குற்றம் சாட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் vijay பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்துட்டு ஒயர் கட் பண்ணாங்க, அரியலூர் போகிறதுக்கு முன்னாடி கரண்ட்டை கட் பண்ணாங்கன்னு சொன்னார் இல்லையா? இதே வந்துட்டு பிரதமரோ இல்லை உள்துறை அமைச்சரோ இன்னும் முக்கியமான ஆளுங்க வந்தால் இந்த மாதிரி கரண்ட்டு கட் பண்ணுவாங்களா, பேஸ்மெண்ட்டு அதிரும்பலன்னு சொல்லியிருப்பார். இதுக்கு சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இவ்வளோ கண்டிஷன் போடுறாங்களே, இது மாதிரி இவங்க பிரதமரோ உள்துறை அமைச்சர் யாரோ வந்தால் இந்த மாதிரி கண்டிஷன் போடுவான்னு கேட்குறாரு, அதுலேருந்தே தெரிஞ்சுக்க வேணாமா இவரை யார் இயக்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு கருத்தையும், அதுக்கப்புறமேட்டு அதாவது பிஎம்மோட புரோட்டோக்கால் என்ன, ஒரு உள்துறை அமைச்சரோட புரோட்டோக்கால் என்ன, ஒரு சிஎம்மோட புரோட்டோக்கால் என்னென்னு அடிப்படையான அரசியல் கூட தெரியாமையே vijay பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி தன்னோட கருத்தை சொல்லிக்கிறாரு. அடுத்து நம்ம நாகப்பட்டினம் எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் வந்துட்டு ஒரு கருத்து சொல்லிக்கிறாரு. இவர் விசிகா சேர்ந்தவர். அவர் வந்துட்டு vijay நாகப்பட்டினம் வந்து போனதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது vijay நாகப்பட்டினத்துக்கு வந்தார், அவர் வந்து அவர் பேச்சு ஃபயராக இருந்துச்சு, அவர் அப்படி பேசினார் இப்படி பேசினார்னு சொல்கிறாரு. நான் அவரை பார்த்து கேள்வி கேட்குறேன், அவருக்கு மொதல் பதில் சொல்ல சொல்லுங்கள். அதாவது மொதல் அவருக்கு வந்துட்டு ப்ரெஸ்ஸை சந்திக்கிற தைரியம் இருக்கா, ப்ரெஸ்ஸு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற தைரியம் இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. ஒரு அரசியல்வாதி அப்படின்னா ப்ரெஸ்ஸு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்லணும்னு தைரியமாக நிற்கணும். ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஓடி ஒளியக்கூடாது. அதாவது ப்ரெஸ்ஸுக்காரங்க கேட்க தான் செய்வாங்க, நான் நாலு கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அது பதில் சொல்லி தான் ஆகணும். அவங்க வந்து மைக் நீட்ட தான் செய்வாங்க. அதுக்கு நீ பதில் சொல்லாமல் நீ பாட்டு கண்ணாடி சாத்திக்கிட்டோம் என்னென்னு கூட கேட்காம போனால் என்ன அர்த்தம் அதெல்லாம்? இங்கே இப்போ விஜய்க்கு வர கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் கூட்டம் தான், அதெல்லாம் வந்து ஓட்டெல்லாம் மாறாது. நான் கூட தான் விஜயோட படத்தை ரசித்து பார்த்துருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், அதுக்கோசரம் நான் வந்து ஓட்டு போட்டுருவேனா? இவர் கட்சி ஆரம்பித்த ரெண்டு வருஷத்தில் இடைத்தேர்தல் வந்துச்சு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் வந்துச்சுல்ல, இவரோட கொள்கை எதிரி பிஜேபி தானே, அவருக்கு எதிராக வந்துட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நிற்க வேண்டியது தானே. இவர் வந்து சும்மா ஸ்ட்ரைட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் வரும்னு சொல்லி நிற்கிறாரு. அதாவது படத்துக்கு எப்படி கால் ஷீட் கொடுத்துருக்காரோ அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சாங்கன்னா, அதாவது படம் ஓடிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ணுவீங்க, இல்லைன்னா மூட்டை கட்டி கிளம்பிடுவீங்க அப்படின்னு மாதிரி ஒரு கருத்தை சொல்லிக்கிறாரு. அடுத்து ஏடிஎம்கே சேர்ந்த ஆர்பி உதயகுமார் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது vijay பார்த்தீங்கன்னா ஒரே முடிவாக இருக்கார். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டி திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லா கூட்டத்துலையும் சொல்கிறாரு இல்லையா. அதுக்கு ஆர்பி உதயகுமார் ஒரு பதில் சொல்லிக்கிறாரு. என்ன அப்படின்னா, vijay பரீட்சை எழுதாமலே பாஸ் ஆகலான்னு சொல்லிட்டு கனவு கண்டுக்கிறாரு. அவர் மொதல் வந்துட்டு பா பரீட்சை எழுதிட்டோம், அதுக்கப்புறம் பாஸ் ஆகிறா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். இவர் வந்துட்டு ஒவ்வொரு கூட்டத்துலேயும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்கிறாரு. இந்த அதிமுக இருக்கிறதே அவர் மறந்துட்டார் போல இருக்குது. அதாவது காலங்காலமாக திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று திமுக தான். இது அப்போலேருந்தே தொடர்ந்து நடந்துகிட்டே தான் வருது. இவர் இப்போ புதுசாக வந்துட்டு திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கிறதே மறந்துட்டார் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாரு. அடுத்தது ஏடிஎம்கே சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, இவர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இவர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, vijay திமுக எதிர்க்கிறது உண்மை அப்படின்னா அவர் வந்துட்டு அதிமுகவோட கூட்டணியில் இணைய வேண்டும். அப்படி இணையாமல் நான் தனிச்சு தான் இருப்பேன்னு சொன்னார் அப்படின்னா திமுக இந்த தேர்தலுடைய விஜயை முடிச்சிடும். அதனால் vijay நல்லா யோசித்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிற வழியை போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி கூப்பிட்டுக்கிறாரு. அடுத்து நம்ம முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, இவர் என்ன தெரியுமா சொல்லிக்கிறாரு, அதாவது சிரஞ்சீவி, சிவாஜி, பாக்கியராஜ், டி ராஜேந்தர் இவருக்கெல்லாம் கூடாத கூட்டமாக விஜய்க்கு கூடியிருக்குது. நடிகர்னா கூட்டம் வரத்தான் செய்யும், அதெல்லாம் வந்துட்டு ஓட்டாக மாறிடுமா? vijay பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர் கூட்டத்தை பக்குவப்படுத்தணும். இதெல்லாம் பார்த்து ஏடிஎம்கே தொண்டர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், நமக்கு வர ஓட்டு கட்டாயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் கிளம்பியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது அப்படின்னா, நம்ம மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமல்ஹாசன்ட்ட நம்ம பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் வருது, இதெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படின்னு. அவர் சொல்ல, நிச்சயமாக அது ஓட்டாக மாறாது, ஏன்னா எனக்கே அது நடந்திருக்குது. எனக்கு போகிற இடமெல்லாம் அந்த கூட்டத்தை பார்த்து ஓ நம்ம ஜெயிச்சிடும்னு நினச்சோம், ஆனால் வந்துட்டு ஓட்டு யாரும் போடலை. இது எனக்கு மட்டும் இல்லை, விஜய்க்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும். கூட்டம் வந்தால் ஓட்டாக மாறிடுங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். விஜய்க்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா, அதாவது நல்லதே செய்யுங்க, நேர்கோட்டில் பயணிங்க, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு வர கூட்டம் ஓட்டாக மாறாதுங்கிற கருத்தையும் பதிவு பண்ணிக்கிறாரு. பார்ப்போம். இப்படி எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்கும்போது, அதாவது vijay வந்துட்டு பிஜேபி கூட இருக்கிறாரு, அவர் தான் பிஜேபி தான் வந்துட்டு vijay இயக்குதுன்னு சொல்லி எல்லோரும் சொல்லிட்டு இருக்கையில், நம்ம பிஜேபி இந்த அர்ஜுன் சம்பத் ஒரு பெரிய குண்டா போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது பிற்காலத்தில் vijay வந்துட்டு திமுகவில் தான் ஐக்கியமாக போகிறாரு, திமுக தான் அவரை வந்து இப்போ இயக்கிட்டு இருக்குது. அதாவது திமுகவை எதிர்த்து மு க ஸ்டாலினை விமர்சித்து பேச சொல்லி மு க ஸ்டாலின் ஆளுகள் தான் எழுதி கொடுக்குறாங்க. அதை தான் vijay வந்துட்டு போராடலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. எப்படி வந்துட்டு கமல்ஹாசன் கமலை வந்துட்டு திமுக பின்னாடி இருந்து இயக்கிச்சோ, அதாவது அவர் பார்த்தீங்கன்னா டார்ச் லைட் எடுத்து டிவி உடச்சதும் சரி, திமுகவை குடும்ப ஊழல் அரசியல் குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சித்ததும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது அவருக்கு ஆதரவாக தான் இருக்கார். அந்த மாதிரி தான் vijay ஒரு காலத்தில் திமுகவுக்கு போயிடுவார். இந்த பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் புதுசாக வர ஓட்டு எதுவும் வந்துட்டு போயிடக்கூடாது, அதை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக தான் vijay வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி டிஎம்கே பண்ணியிருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குண்டா போட்டிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கும் தெரியல. அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் பயங்கரமாக சூடு பிடிக்குன்னு தெரியும். எல்லாரையும் மாற்றி மாற்றி தாக்கி பேசுவாங்க, விமர்சித்து பேசுவாங்க, அது எல்லாம் நடக்கிறது தான். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு சாத்தியமாகுதுன்னு சொல்லிட்டு, யாருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், நம்ம தவெக தலைவர் விஜயோட சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா வர சனிக்கிழமை இருபத்தி ஏழாந்தேதி ஃபஸ்ட்டு வட சென்னை இருந்துச்சு, அதுக்கப்புறம் சேலம் நாமக்கல்னு மாற்றினாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. என்னென்னா அந்த அதே சனிக்கிழமை இருபத்தேழாந்தேதி பார்த்திங்கன்னா சேலம் போகல, அதுக்கு பதிலாக கரூர் நாமக்கல் அங்கே தான் வந்துட்டு பிரச்சாரம் செய்ய போகிறாரு. அதுக்கான அறிவிப்பும் என்ன டைமு எல்லாம் வந்துட்டு வெளியே வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.